அமராபுரம்னு ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் துர்கான்னு ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி ரொம்ப நல்லவங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய மூலிகை செடியை வச்சு வளர்த்திட்டு இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு லட்சுமின்னு இன்னொரு பாட்டி ஃப்ரெண்டாக இருந்தாங்க.
என்ன லட்சுமி, இப்போதான் வர? நீ வருவான்னு நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எப்படி இருக்க? உடம்புலாம் நல்லா இருக்கா?
அது ஏன் துர்கா கேக்குற? 4 நாளா எனக்கு ஒரே இடுப்பு வலி, என்ன பண்றதுனே தெரியல. என் பையனும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறான்.
என்ன லட்சுமி, 4 நாளா இடுப்பு வலிங்கிற? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல மாட்டியா நீ? ஆமா, நீ சாப்பிட்டியாடி?
நான் சாப்பிட்டேன் துர்கா, இப்போதான் சாப்பிட்டு வீட்டுல இருந்து கிளம்புனேன். அப்புறம் துர்கா, உன் பிள்ளைங்களா நல்லா இருக்காங்களா? ஃபோன் ஏதாவது பண்ணாங்களா? பாப்பா உங்ககிட்ட பேசுறாங்களா இல்லையா?
ஆ, முந்தா நேத்து கூட என் பையன் ஃபோன் பண்ணான். அவன் நல்லா தான் இருக்கான். பொங்கலுக்கு ஊருக்கு வரமான்னு சொல்லியிருக்கான். நான் பாரு உன் இடுப்பு வலியே மறந்துட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். இரு, உனக்கு நானு தைலம் எடுத்துட்டு வரேன்
அப்படின்னு அந்த பாட்டி அவங்க கிட்ட இருந்த தைலத்தை லட்சுமி அம்மாவுக்கு கொடுத்தாங்க. லட்சுமி அம்மாவும் அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க.
இந்த துர்கா கொடுத்த தைலம் நல்லாதான் வேலை செய்யுது போல, என் இடுப்பு வலியெல்லாம் பறந்து போயிடுச்சே. இதை போய் முன்ன அவகிட்ட சொல்லணும்
அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி பாட்டி துர்கா பாட்டி வீட்டுக்கு போனாங்க.
ஏ துர்கா, நீ கொடுத்த தைலத்தை போட்டதுவா எனக்கு உடம்பு வலியெல்லாம் போயிடுச்சுடி. நான் வேணா உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன், கேக்குறியா?
என்னடி ஐடியா தர போற?
அது ஒன்றும் இல்லை, இந்த தைலத்தை அது எனக்கு கொடுத்த மாதிரியே சந்தையில எடுத்துட்டு போய் விற்கலாண்டி. சொல்ல வேண்டியதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உள்ள உன்னோட இஷ்டம் தாண்டி.
இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்த துர்கா பாட்டிக்கு இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு தோணுச்சு. அடுத்த நாள் லட்சுமி பாட்டியும் துர்கா பாட்டியும் அவங்கக்கிட்ட இருந்த தைலத்தெல்லாம் எடுத்து ஒரு பையில போட்டுக்கிட்டு சந்தைக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதை அந்த ஊருக்கார பொண்ணு ரம்யா பார்த்துட்டு இருந்தா. அவ பாட்டிங்க கிட்ட கேட்டா, என்ன பாட்டிங்களா, தோழிங்க ரெண்டு பேரும் தோல் பைய போட்டுக்கிட்டு எங்கே கிளம்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லப்பா, தைலத்தை தான் எடுத்துட்டு போய் சந்தையில் விற்கலான்னு பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்படியா பாட்டி, ஆல் the best பாட்டி, நல்லா செய்யுங்க அப்படின்னு ரம்யா பாட்டிங்களுக்கு நல்லதாக ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பிவிட்டா. குமார் அண்ணன் பாட்டி கிட்ட இருக்கிற தைலத்தை வாங்குறதுக்காக கடைக்கு போனாங்க.
என்ன குமாரு, என்ன பிரச்சனை உனக்கு?
ஒன்னும் பாட்டி, 4 நாளா தலை வலிக்குது. எந்த மருந்து சாப்பிட்டாலும் சேர மாட்டேங்குது. இங்க உங்க தைலம் தான் நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
அவ்வளோதானே சாமி, எடுத்துட்டு போ, உனக்கு தான்.
எவ்வளோ பாட்டி ஒரு பாட்டிலு?
10 ரூபா தான் சாமி ஒரு பாட்டில், எடுத்துட்டு போ சாமி.
ரொம்ப நன்றி பாட்டி, நான் போய் என் தலைவலியை சரி பண்ணிக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு குமார் அண்ணன் கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பும்போது இன்னொரு பொண்ணு கடைக்கு வந்து தைலத்தை வாங்கிட்டு இருந்தா. இத பக்கத்து கடைக்காரன் குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தான்.
என்னடா இது, இந்த கிழவி கடையில இவ்வளவு வியாபாரம் ஆயிட்டு இருக்கே. இப்படி வியாபாரம் ஆயிட்டு இருந்தா நம்ம கடையில யாரும் வந்து பொருள் வாங்க மாட்டாங்களே.
அவன் பாட்டியை பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டான். அடுத்த நாள் துர்கா பாட்டி வீட்டுக்கு லட்சுமி பாட்டி வந்தாங்க. அப்போ பாட்டிங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க.
அடியே துர்கா, நான் தான் சொன்னேன்ல உன் தையலை நல்லா விற்கும்னு சொல்லிட்டு.
அடா ஆமா லட்சுமி, நீ இல்லைன்னா இந்த யோசனையே எனக்கு தோணியிருக்காது. ரொம்ப நன்றி.
அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த கடைக்காரன் அசாம வந்து பாட்டி பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்தான்.
பாட்டி, இந்த தைலத்துல நீங்க என்னதான் மூலிகை போடுவீங்க? ரொம்ப வாசனையா இருக்கு. அதுவும் இல்லாம நல்லா வேலை செய்த போலயே.
அதுவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. என்கிட்ட இருக்கிற மூலிகைங்க தான் அவ்வளோ விலையும் பண்ணுது.
பாட்டி பேசிட்டு உள்ள போயிட்டாங்க. அந்த டைமா பார்த்து அந்த கடைக்காரரு பாட்டி வச்சிருந்த மூலிகை பாத்திரத்தை எட்டி உதைச்சிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். இதை பார்த்த துர்கா பாட்டி ரொம்ப மன வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தான் லட்சுமி பாட்டியும் துர்கா பாட்டியை பார்க்கறதுக்காக வந்தாங்க.
என்ன துர்கா, ஏன் இப்படி அலந்துட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
இந்த பாத்திரங்கள்லாம் கீழே கொட்டி கிடக்குது. ஆனா யாரு பண்ணாங்கன்னே எனக்கு சரியா தெரியல. நான் வந்து பார்க்கும்போது சந்தையில நமக்கு பக்கத்து கடையில இருந்தவன் தான் என்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தான். அவன் தான் ஓடிக்கிட்டு இருந்தான்.
லட்சுமி பாட்டி சொன்னாங்க,
எனக்கு என்னவோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்குதுன்னு.
அந்த கடைக்காரரு அங்கேருந்து தப்பிச்சா போதுண்டா சாமின்னு ஒரே ஓட்டமாக ஓடிட்டு இருந்தாரு. எதிர்பார்க்காத விதமா ஒரு மரக்கட்டையில வழுக்கி பொத்துன்னு கீழே விழுந்தாரு. அந்த கடைக்காரனோட பொண்டாட்டி விமலா,
அச்சச்சோ, என்னங்க ஆச்சு? இப்படியா வந்து வழுக்கி விழுவீங்க? பார்த்து நடந்து வர மாட்டீங்களா நீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டா.
ஏங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. துர்கா பாட்டி தையலம் வித்துட்டு இருந்தாங்க. அந்த தைலத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சிருக்கேன். அது ரொம்ப நல்லா வேலை செய்யுதுங்க. அச்சச்சோ, இந்த டப்பா காலி ஆயிடுச்சு. நான் போய் பாட்டிக்கிட்ட இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு விமலா பாட்டி வீட்டுக்கு போனான்.
துர்கா பாட்டி, துர்கா பாட்டி, என் வீட்டில் இருந்த தைலம் தீர்ந்து போச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் தைலம் வேணும் துர்கா பாட்டி.
அப்படின்னு விமலா பாட்டிக்கிட்ட கேட்டா. பாட்டியும், இரு தாயி, என்கிட்ட இன்னும் நிறைய இருக்கு, நான் உனக்கு தரேன். கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காத. எதுக்காக இத்தனை பாட்டில் வாங்கிட்டு போயிட்டு இருக்க நீயே?
என் புருஷா ஏதோ நாய் துரத்துதுன்னு ஓடி வந்து வழுக்கி விழுந்துட்டாங்க பாட்டி. அதான் அவங்களுக்கு ஒரு புருஷனுக்கு பிடிச்சிக்கிச்சு. உங்க தைலத்தை வாங்கிட்டு போய் தேய்ச்சி விடலான்னு பார்த்தேன்.
சரி தாயி, எடுத்துட்டு போ, உனக்கு இல்லாமலா
அப்படின்னு துர்கா பாட்டி விமலாக்கு தைலத்தை கொடுத்து விட்டாங்க. லட்சுமி பாட்டியும் துர்கா பாட்டியும் வீட்டில் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ லட்சுமி பாட்டி சொன்னாங்க,
அடியே துர்கா, அன்னைக்கு நம்ம சந்தையில குறுகுறுன்னு ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருந்தால அதுவும் இல்லாம நம்ம வீட்டுக்கு கூட வந்தால அவன் கீழே விழுந்துட்டான் ஆண்டி.
எனக்கு என்னவோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. நம்மளோட மருந்தெல்லாம் அவன் தான் தள்ளி விட்டுருப்பானோன்னு.
துர்கா பாட்டி சொன்னாங்க,
விடு, அவன் தள்ளி விட்டா தள்ளி விட்டு போறான். அவனுக்கு என்ன கஷ்டமோ அவன் அப்படி செஞ்சுட்டு போயிருக்கான். எப்படியோ அவனுக்கு உடம்பு சரியானா சரி.
அதே சமயத்தில் அந்த கடைக்காரரும் துர்கா பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவங்க கிட்ட அவர் மன்னிப்பும் கேட்டாரு.
பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி. நான் ஏதோ முட்டாள்தனமான வேலையை செஞ்சிட்டேன். நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் எனக்காக நீங்க மருந்து கொடுத்து உதவி இருக்கீங்க. இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன் பாட்டி.
பாட்டி சொன்னாங்க,
இனிமேலாவது யாருக்கும் கெடுதல் பண்ணாம எதுக்கா கத்துக்கோ, எல்லாத்துக்கிட்டையும் அன்போட பழகு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணிட்டு Subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு கதையில் சந்திக்கலாம்.